ததறி நன்ன ததன ததன நறவம் நிறை வண்டு அரைத்தார் கொன்றை நயந்து நயனத்தால் சுரவம் நெறிவன் கொடியோனுடலம் கொடியா விழி செய்தான். சுரவம் நெறிவன் கொடியோன் உடலம் கொடியா விழி செய்தான். புறவம் உரை வன்பதியா மதியார் புறம் மூன்று எரி செய்த இறைவன் அரவன் இமையோர் ஏத்த உமையோடிருந்தானே. நறவம் இறைவன் அறைதார் கொன்றை நயந்து நயனத்தால்
நரவ இறைவன் அறைதார் கொன்றை நயந்து நயனத்தால்.
சுரபம் செறிவன் கொடியோனுடலம் கொடியா விழி செய்தான்.
புறவம் சிறிவன் கொடியோன் உடலும் கொடியா விழி செய்தான்.
புறவம் உறைவன் பதியா மதியா புறமும் ரெடி செய்த
புறவம் உறைவன் பதியா மதியா புறமூன்றெரி செய்த.
இறைவன் அரவன் இமையோரேத்த உமையோடிருந்தானே.
இறைவன் அரவன் இமையோரேத்த உமையோடிருந்தானே.
உறவன் புலியின் உரிதோளாடை உடைமேல் படநாகம்.
உறவன் புலியும் உரிதோளாடை உடைமேல் படநாகம்.
விரவி விரிப்பு கச்சா அசைத்த விகிர்தன் விகிர்தன்னால்.
இரவி விரி பூங்கச்சா அசைத்த விகிதன் உயிர்தன்னால்.
பொருவன் கவிரு பிளிர உரித்து புறவம் பதியாக.
ஒருவன் களிறு பிளிர உரித்து புறவம் பதியாக.
இரவும் பகலும் இமையோரேத்த உமையோடிருந்தானே.
இரவும் பகலும் இமையோரேத்த உமையோடிருந்தானே.
பந்தம் உடைய பூதம் பாட பாதம் சிலம்பார்க்க.
பந்தம் உடைய பூதம் பாட பாதம் சிலம்பார்க்க.
கந்தம் மல்கு குழலி காண கரிகாட்டெரியாடி.
கந்த மல்கு குழலி காண கரிகாட்டெரியாடி.
அங்கன் கடல் சூழ் அழகர் புறவம் பதியா அமர்வெய்தி.
அங்கன் கடல் சூழ்ந்தழகார் புறவம் பதியாமர் வெய்தி.
எந்தம் பெருமான் இமையோரேத்த உமையோடிருந்தானே.
எந்தம் பெருமான் இமையோரேத்த உமையோடிருந்தானே.
நினைவார் நினைய இனியான் பணியார் மலர்தூய் நித்தலும்.
நினைவா நினைய இனியான் பணியார் மலர் தூய் நித்தனோ.
கனையார் இடையும் உடையான் கங்கை திங்கள் கமல் கொன்றை.
கனையார் விடையொடு உடையான் கங்கை திங்கள் கமழ் கொன்றை.
புனைவார் சடையின் முடியான் கடல் சூழ் புறவம் பதியாக.
புனைவார் சடையின் முடியான் கடல் புறவம் பதியாக.
எனையாள் உடையான் இமையோரேத்த உமையோ இருந்தானே.
எனையார் உடையான் இமையோரேத்த உமையோடு இருந்தானே.
செங்கண் அறவும் நகுவென் தலையும் மூழ்கி வெண் திங்களும்
செங்கண் அரவம் நகுவெண் தலையும் முகிழ்வெண் திங்களும்.
தங்கு சடையன் விடையன் உடையன் சரிகோவண ஆடை.
தங்கு சடையன் விடையனுடையன் சரிகோவண ஆடை.
பொங்கு இறைவன் கடல் சூழ்ந்தழக புறவம் பதியாக.
கொங்கு திரைவன் கடல் சூழ்ந்தழகா புறவம் பதியாக.
எங்கும் பரவி இமையோரேத்த உமையோ இருந்தானே.
எங்கும் பரவி இமையோரேத்த உமையோடு இருந்தாரே.
பின்னு சடைகள் தாழ கேழல் எயிறு விரல் போய்.
பின்னு சடைகள் தாழ கேழல் எயிறு பிறழ போய்.
பின்னு சடைகள் தாழ கேழல் எயிறு விரல போய்.
பின்னு சடைகள் தாழ கேழல் எயிறு பிறழ போய்.
அன்ன நடையா மனைகள் தோறும் அழகார் பழி தேர்ந்து.
அன்ன நடையா மனைகள் தோறும் அழகா பணி தேர்ந்து.
புன்னை மடலில் ஒளில் சூழ்ந்து அழகார் புறவம் பதியாக.
உன்னை மடலின் பொழில் சூழ்ந்தழகா புறவம் பதியாக.
என்னை உடையா இமையோரேத்த உமையோடிருந்தானே.
என்னை உடையான் இமையோரேத்த உமையோடு இருந்தானே.
உண்ணற்கரிய நஞ்சை உண்டு ஒரு தோளாம் தேவர்.
உண்ணற்கரிய நஞ்சை உண்டு ஒரு தோழம் தேவர்.
விண்ணேர் பொழிய அமுதமும் அளித்த விடைசேர் கொடியண்ணல்.
விண்ணில் பொழிய அமுதம் அளித்த விடைசேர் கொடியண்ணல்.
மண்ணில் சிறைவன் நரை பூஞ்சோலை புறவம் பதியாக.
மண்ணில் சிறைவன் அரை பூஞ்சோலை புறவம் பதியாக.
என்னில் சிறந்த இமையோரேத்த உமையோடிருந்தானே.
என்னில் சிறந்த இமையோரேத்த உமையோடிருந்தானே.
பின்தான் அதிர வியனார் கையிலை வேரோடெருத்தான் தன்.
விண்தான் அதிர வியனார் கையிலை வேரோடெடுத்தான் தன்.
தின்தோளுடலும் முடியும் நெறிய சிறிதே ஊன்றிய.
தின்தோள் உடலும் முடியும் நெறிய சிறிதே ஊன்றிய.
உந்தான் ஒழிய அருள் செய் பெருமா புறவம் பதியாக.
உந்தான் ஒழிய அருள் செய் பெருமான் புறவம் பதியாக.
என் தோளுடையான் இமையவரேத்த உமையோடிருந்தானே.
என் தோளுடையான் இமையோரேத்த உமையோடிருந்தானே.
நெடியான் நீ தாமரை மேல் அயனும் நேடி காண்கிலா.
நெடியான் நீ தாமரை மேல் அயனும் நேடி காண்கிலா.
படியாமேனி உடையான் பவள வரை போல் திருமார்பில்.
படியாமேனி உடையான் பவள வரை போல் திருமார்பில்.
கொடியார் கோலம் உடையான் கடல் சூழ் புறவம் பதியாக.
கொடியார் கோலம் உடையான் கடல் சூழ் புறவம் பதியாக.
இடியார் முழவா இமையோரேத்த உமையோடிருந்தானே.
இடியார் முழவா இமையோரேத்த உமையோடிருந்தானே.
ஆளும் மயிலின் பீலி அமணர் அறிவில் சிறு தேரரே.
ஆளும் மயிலின் பீலி அமணர் அறிவில் சிறு தேரர்.
கோளும் மொழிகள் ஒழியா குழவும் தழலும் எழில்வானும்.
கோலும் மொழிகள் ஒழிய குழுவும் கழலும் எழில்வானோ.
போலும் வடிவும் உடையான் கடல் சூழ் புறவம் பதியாக.
கோலும் வடிவும் உடையான் கடல் சூழ் புறவம் பதியாக.
ஏழும் வகையால் இமையோரேத்த உமையோடிருந்தானே.
ஏழும் வகையால் இமையோரேத்த உமையோடிருந்தானே.
பெண் ஆ பொன் ஆர் மாடம் நீடும் செல்வ புறவம் பதியாக.
பொன்னார் மாட நீடும் செல்வ புறவம் பதியாக.
மென்னார் இடையால் உமையாளோடும் இருந்த விமல
இன்னாரிடையால் உமையாளோடும் இருந்த விமலனை.
தன்னார்வம் செய் தமிழன் விரகன் உரைத்த தமிழ் மாலை.
தன்னார்வம் செய் தமிழன் விரகன் உரைத்த தமிழ் மாலை.
பள்ளால் பாடி ஆட பிரிய பரலோகம் தானே.
பன்னால் பாடி ஆட பிரிய பரலோகம் தானே.
பண்ணால் பாடி ஆட பிரிய பரலோகம் தானே.
பன்னால் பாடி ஆட பிரிய பரலோகம் தானே.
பரலோகம் தானே.
பரலோகம் தானே.
பரலோகம் தானே.
பரலோகம் தானே.
ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.
விமலம்.
மிக அற்புதமான பதிவு.